முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் 12ஆம் தேதிக்கு பிறகு 50 ஆண்டுகளுக்கு பின் மீன ராசியில் உருவாகும் சதுர்கிரக ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் கோடீஸ்வரராக கோடி கோடியாய் பணத்தையும் அள்ள இருக்கின்றனர். மார்ச் மாத தொடக்கத்திலே புதன் மற்றும் சுக்கிரன் இணைந்து லக்ஷ்மி நாராயண ராஜ யோகத்தை உருவாக்குகிறது. இது மட்டுமல்ல, சந்திரன், ராகு, புதன், சுக்கிரன் மீன ராசியில் ஒன்றாக சஞ்சரித்து சதுர்கிரக ராஜ யோகத்தை உருவாக்குகிறது. இதன் காரணமாக வெவ்வேறு ராசிகளில் நேர்மறை மற்றும் எதிர்மறை விளைவுகள் அனைத்துமே உருவாகப் போகிறது. முக்கியமாக இந்த சதுர்கிரக ராஜ யோகம் காரணமாக கோடீஸ்வரர் ஆகப் போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் கோடி கோடியாய் பணத்தை அள்ளப் போகின்றதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது கோடீஸ்வரராக போகும் அந்த முதல் ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சதுர்கிரக ராஜ யோகமானது 2025 முழுவதுமே மிகவும் சிறப்பாக இருக்க போகிறது. இந்த யோகத்தால் தனுசு ராசியின் நான்காவது வீட்டில் உருவாக இருக்கிறது. இதனால் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் வெற்றிகளை மட்டுமே தனுசு ராசி அன்பர்களை நீங்கள் தேடி குவிக்க இருக்கிறீர்கள். முக்கியமாக பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய முயற்சி காரணமாக உங்களுடைய அதிகாரிகள் பாராட்டப்படுவார்கள். உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கான சரியான வாய்ப்புகள் அனைத்துமே இந்த நேரத்தில் மார்ச் 12ஆம் தேதிக்கு பிறகு உங்களை தேடி வர இருக்கிறது. வேலை அல்லது வணிக முன்னேற்றத்திற்காக வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. வருமானத்திற்கான புதிய வழிகள் திறப்பதால் உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றமானது அடைய இருக்கிறது. இந்த சதுர்கிரக ராஜயோகம் காரணமாக புதிய வாகனம் அல்லது சொத்து வாங்குவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்த இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே புதிய வாகனம் வாங்க வேண்டும் என்று பல கனவுகளை கண்டுகொண்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த 2025 வருடத்தில் நீங்கள் அதற்கான வெற்றியை அடைய இருக்கிறீர்கள். முக்கியமாக இந்த யோகம் காரணமாக உங்கள் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் முடிவும் வந்துவிட்டது. இனிமேல் உங்கள் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக சதுர்கிரக ராஜ யோகம் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்கள், முக்கியமாக பண ரீதியான கஷ்டங்கள், ஒரு வருடம் 2 வருடம் இல்லை, 10 வருடங்களாக அந்த கஷ்டத்தை நீங்கள் அனுபவித்துக் கொண்டு வந்திருக்கிறீர்கள். தற்பொழுது மார்ச் 12ஆம் தேதிக்கு பிறகு அந்த பண கஷ்டங்கள் அனைத்துமே ஒவ்வொன்றாக தீர இருக்கிறது. அந்த அளவுக்கு நன்மை ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது.
நீங்களே வந்து ஆச்சரியப்பட்டு பார்ப்பீங்க, நம்ம வாழ்க்கையிலேயா இவ்வளவு நன்மைகள் நடக்கு என்று. அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. மார்ச் 12ஆம் தேதிக்கு பிறகு கோடீஸ்வரராக போகும் நீங்கள் தான். அவ்வளவு நன்மைகள், கோடி கோடியாக பணங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அடுத்தபடியாக கோடீஸ்வரராக போகும் இரண்டாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு சதுர்கிரக ராஜ யோகமானது எதிர்பார்க்காத அளவிற்கு பலவிதமான நன்மைகளை வாரி வழங்க இருக்கிறது. இந்த யோகமானது கும்ப ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் செல்வம் மற்றும் பேச்சு வீட்டில் உருவாக இருக்கிறது. இதனால் கும்ப ராசிக்காரர்கள் வழக்கத்தை விட இந்த நேரத்தில் எளிதாக அதிக பணத்தை வந்து சம்பாதிக்க நேரிடும். இதற்கெல்லாம் காரணம் உங்களுடைய பேச்சு திறமை. உங்களுடைய பேச்சு திறமை காரணமாக செல்வமானது உங்களுக்கு அதிகரிக்க போகிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அவ்வளவு பணத்தை நீங்கள் சம்பாதிக்கும் பொழுது உங்களுடைய நிதி நிலைமையும் சேமிப்பும் இரண்டுமே அதிகரிக்க போகிறது. முக்கியமாக சமூகத்தில் உங்களுடைய செல்வாக்கு, கௌரவம் இரண்டுமே வந்து அதிகரிக்க போகிறது. உங்களுடைய பேச்சு வார்த்தைகள் சமூகத்தில் மற்றவர்களால் பாராட்டப்பட இருக்கிறது. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு திறமையானது இருக்க போகிறது. முக்கியமாக உங்களுடைய பேச்சை வைத்துத்தான் நீங்கள் வந்து பணத்தையும் சம்பாதிக்க இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சானது உங்களுக்கு உதவியாக இருக்க போகிறது. வர்த்தகர்களை பொறுத்தவரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் மூலம் நீங்கள் பயனடையலாம். முதலீடுகளில் இருந்து ஏற்கனவே நீங்கள் முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து இப்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் வர இருக்கிறது. வேற எதிலாவது நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும் என்றால் அதற்கும் சிறந்த நேரமாக இது இருக்கக்கூடும். முக்கியமாக நீங்கள் கொடுத்த கடனாக கொடுத்த பணம் அனைத்தையும் இந்த நேரத்தில் எளிதில் மீட்டெடுக்கலாம். உங்களுடைய சக்தி வாய்ந்த பேச்சால் அலுவலகத்தில் உங்களுடைய நிதி நிலைமையானது உறுதி செய்யலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் முக்கியமாக கும்பராசி அன்பர்களே, உங்களுடைய ஆரோக்கியமானது சீரும் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக தீர இருக்கிறது. இனிமேல் உங்களுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. அந்த அளவுக்கு தற்பொழுது உருவாக இருக்கின்ற ராஜ யோகத்தால் உங்களுக்கு மேன்மேலும் பல நன்மைகள். இந்த நிதி பிரச்சனைகள் அனைத்துமே தீரும் பொழுது நீங்கள் அடுத்த ஒரு கட்டத்திற்கு நிதி ரீதியாக உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. அப்படி நிதி ரீதியாக பலவிதமான நன்மைகள் நடக்கும் பொழுது உங்களுக்கு பணமானது கோடி கோடியாக குவியும். இதனால் நீங்கள் கோடீஸ்வரராகும் வாய்ப்பானது உங்களுக்கு மார்ச் 12ஆம் தேதிக்கு பிறகு இருக்கிறது. அடுத்தபடியாக கோடீஸ்வரராக போகும் அந்த இரண்டாவது ராசி மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, சதுர்கிரக ராஜயோகமானது மீன ராசிக்காரர்களுக்கு அபரிதமான வளர்ச்சியையும் நன்மையையும் அளிக்கப் போகிறது. இந்த யோகமானது மீன ராசியின் லக்னத்திலே உருவாக இருக்கிறது. இதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசி அன்பர்களை உங்களுடைய தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். இந்த தன்னம்பிக்கை காரணமாக நீங்கள் அடுத்தடுத்து ஒவ்வொரு வேலையையும் வெற்றிகரமாக முடிக்க ஆரம்பிப்பீர்கள். வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டிய அனைத்து காரியங்களையும் இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய ஆரம்பிப்பீர்கள். இதனால் உங்களுடைய சுய மரியாதையும் உயர ஆரம்பிக்கும். இது மட்டுமல்ல, எல்லா வேலைகளையுமே பிரச்சனையின்றி நீங்கள் நடத்தி முடிப்பீர்கள். அந்த அளவுக்கு நன்மையானது உங்களுக்கு தற்பொழுது இருக்கிறது. முக்கியமாக இந்த சதுர்கிரக யோகம் காரணமாக உங்களது உடல் மற்றும் மன அழுத்தத்திலிருந்து இந்த நேரத்தில் நிவாரணத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில் பல நாட்களாகவே சண்டைகளை மட்டுமே நீங்கள் சந்தித்து கொண்டு வந்திருப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நிம்மதி இல்லாத சூழல் மட்டுமே இருந்திருக்கும். ஆனால் மார்ச் 12ஆம் தேதிக்கு பிறகு அவை அனைத்துமே ஒவ்வொன்றாக நீங்க இருக்கிறது. உங்கள் துணையுடன் சேர்ந்து நீங்கள் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கப் போகின்றனர். சரியான முயற்சி மற்றும் அர்ப்பணிப்புடன் மீன ராசிக்காரர்கள் இப்பொழுது வாழ்க்கையின் அடுத்த ஒரு கட்டத்திற்கு செல்வதற்கு உங்களுக்கு இந்த நேரம் உகந்ததாக இருக்க போகிறது. எவ்வளவு பண ரீதியான கஷ்டங்களை சந்தித்து வந்தீர்களோ அது எல்லாமே முடிய போகிறது. மார்ச் 12 தொடங்கிவிட்டாலே போதும் மீனராசி அன்பர்களை பண கஷ்டங்கள் அனைத்தும் இருந்த இடமே இல்லாமல் போய்விடும். இதனால் உங்களுக்கு தற்பொழுது கோடீஸ்வரர் யோகமானது உருவாக இருக்கிறது. இவ்வளவு நன்மைகள் நடக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட கடன்கள் அனைத்துமே தீரும் பொழுது உங்களுக்கு பண ரீதியான பல வரவுகள் வரும் பொழுது நீங்கள் கோடி கோடியாய் பணத்தை சேர்க்கும் பொழுது கோடீஸ்வரர் யோகத்தை பெற இருக்கின்றனர். அதாவது 50 ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் சதுர்கிரக ராஜ யோகம் காரணமாக மூன்று ராசிக்காரங்க கோடீஸ்வரராக மாறப்போகின்றனர். அந்த முதல் ராசி தனுசு ராசி, இரண்டாவது ராசி கும்ப ராசி, மூன்றாவது ராசி மீன ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.